ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே என்னுடைய ஹஸ்பண்ட் பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவர் எனக்கு ஹஸ்பண்ட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்றீங்க. நான் வந்து முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி பேசும்போது சில தருணங்களில் கணவன் அப்படின்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. அவர் எங்கே இருந்தாலும் நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு நினைக்கிற பொண்ணு தான். அவர் நல்லா இருந்துட்டு போ, நமக்கு நம்ம வாழ்க்கை என் அக்கா வாழ்க்கையை கெடுத்துட்டாரு, அதனால் அவர் நல்லா இருக்கக்கூடாது அப்படிலாம் நான் வந்து நினைக்க மாட்டேன். ஆனால் பிற்காலத்தில் நான் இவ்வளோ வந்து துன்ப துயரப்பட்டு என் பிள்ளைங்களை வளர்த்து ஒரு நல்ல நிலைமைக்கு ஆக்கிட்ட பிறகு அப்பா அப்படின்னு சொந்தம் கொண்டாடின்னு வந்தாருன்னா நான் அன்னைக்கு ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்றத நான் தெளிவாக இருக்கிறேன். ரிப்பீட்டடாக நான் எந்த வீடியோஸ் போட்டாலும் அதில் கேட்கக்கூடிய ஒரு அஞ்சு ஆறு கமெண்ட்ஸ், உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே இருக்கார், எங்கே இருக்கார், என்ன பண்ணுறாரு, அவர் வந்தால் ஏற்றுக்குவாரா, இல்லை நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்களா, ஏங்க்கா அவர் கூட நீங்கள் வாழணும்னு நினைக்க மாட்டீங்க, சரி அவரை விட்டு வந்துட்டீங்க, அவரை பற்றி பேசாமல் இருக்கிறீங்க, எப்படி நீங்கள் கமெண்ட் கொடுத்தாலும் அவரை பற்றி தான் கமெண்ட் ரிப்பீட்டடாக கொடுக்குறீங்க. நான் என்ன நினைக்கிறேன், நான் எதுக்காக வெளியே வந்தேன்றது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதிவுகள் போட்டிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். பத்து பதிவுகள் போட்டு நடுவில் நான் யூடியூப் பற்றி சொல்லிக் கொடுக்கலான்னே ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வேலை கிடச்சிருச்சு. ஸோ யூடியூப் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், நம்ம வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி என்னோடய மைண்ட் தாட்டை நான் மாற்றிக்கிட்டேன். ஒரே ஒரு விஷயந்தான், சில பாய்ஸ் ஓகேவா, எல்லாரையும் நான் சொல்லலை, எப்படின்னா அப்படியே ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு பொண்ணுங்க கிட்ட எல்லா இதையும் அனுபவிச்சுட்டு திரும்ப இன்னொரு பொண்ணு இன்னொரு பொண்ணு தேடி தேடி போயிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம வந்து சினிமாவில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் ரியல் லைஃப்பில் எனக்கு நடக்கும்போது அதை நான் எதிர்த்து அழுத காலம் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போ எங்கள் வீட்டுக்காரர் நினச்சி நான் அழுத காலம் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ வந்து ஒரு வேளை அந்த ஏதோ ஒரு பொண்ணை தேடி போயிருக்கார்ல, அந்த பொண்ணு பேர் கூட எனக்கு தெரியும், பிரியான்றாங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து இந்த வீடியோ பார்த்துச்சுன்னா மனசாட்சியோடு நீ வந்து இருமா, நான் அதை தான் நான் சொல்கிறேன். உனக்கு ஒரு மனசாட்சி இருந்துச்சுன்னா இவ்வளோ ஒரு கடனில் இருக்க ஒரு மனுஷனை நீ ஏற்றுக்கிறேன்னா ஒன்று நீ பெரிய பணக்காரியாக இருக்கணும் கண்டிப்பாக, ஓகேவா? அதே போல் அவரோட கடன் அது வந்து ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பெருசாக கிடையாது. அவர் அந்த கடன் வந்து பயப்படுறவராக இருந்தால் இன்னொரு லைஃப் தேடி போயிருக்க மாட்டார், கண்டிப்பாக தாலி கட்டியிருக்க மாட்டார் அப்படின்னு என் மனசு ஒரு ஆழ் மனசில் ஏதோ ஒரு சின்ன நம்பிக்கை இருந்துச்சு. பட் இந்த ரெண்டு மாதம் ஆகுது, இப்போ வரைக்குமே நான் எப்படி இருக்கேன், என் குழந்தைங்க எப்படி இருக்காங்கன்னு எந்த ஒரு விதத்துலையும் எங்களை தெரிஞ்சுக்க முயற்சி செய்யாத ஒரு பர்சன் அப்படின்னும் போது நான் நினச்சிட்டேன், ஓகே விடு, இனிமேல் நமக்கு வந்து அந்த கான்செப்டே வேண்டாம். ஒரு ஒரு எண்ணம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் மனசில், ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளை கான்டாக்ட் பண்ணி நம்ம பசங்களுக்காக ஏதாவது செய்வாங்களான்னு. எப்போ இதை நான் யோசித்தேன் அப்படின்னா, வீட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தேன்ல, அப்போ இப்போ எனக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் பத்தாமல் நான் வீட்டு வேலைக்கு போயிருந்தப்ப யோசித்து ஃபீல் பண்ண விஷயம், சரி நம்ம ஒரு கோவத்தில் வெளியே வந்துட்டோம், எப்படியாவது நம்மளை வந்து தொடர்பு கொள்ள மாட்டாங்களா, ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு உதவ மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஒரு சைடு நான் ஏங்கினேன். அதுக்கப்புறம் எனக்கு இந்த நியூஸ் நான் என்றைக்கு கேள்விப்பட்டேனோ அன்றைக்கி நான் ரொம்ப அழுதேன் ஃப்ரெண்ட்ஸ். மீடியாவில் நான் வந்து மூணாவது திருமணம் இவர் பண்ணிக்கினாரு அப்படின்னு சொல்லறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப அழுதேன். அழுது எனக்கு ஒரு மாதிரி ஜுரம் வந்து மூச்சு திணறல்லாம் எனக்கு ஏற்பட்டுச்சு. எனக்கு வந்து வீசிங் இருக்குது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்குதுன்னு ஆல்ரெடி தெரியும், என்னை ஃபாலோ பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியும். அப்போ எனக்கு ஒரு மாதிரி திணறிச்சு. எனக்கு எதனா ஒன்றுனா என் பசங்களை பார்த்துக்க யாருமே கிடையாது. யோசிச்சு பாருங்க, இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் போய் படுக்கிறேன்னா ரெண்டு பிள்ளைங்களும் எங்கே விடுவேன்? ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது நான் சென்னையிலேருந்து வர வைக்கணும். சென்னையிலேருந்து நான் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரணும்னா மினிமம் நைன் ஹவர்ஸ் இல்லை டென் ஹவர்ஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி என் பச என் ஃப்ரெண்ட்ஸை வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறதுக்கும் எனக்கு கஷ்டமாக இருக்குது. புதுசாக இப்போ நான் வந்திருக்கிற இடத்துல நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, பட் என் பிளேஸை சொல்கிறதுக்கு எனக்கு சேஃப்டி இல்லை, அன்செக்யூராக நான் ஃபீல் பண்ணுறதால தான் என்னோடய பிளேஸை நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? அந்த மாதிரி இன்றைக்கி நான் யோசித்தேன், சரிங்கம்மா நீங்கள் எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருங்க அப்படிதான் நான் யோசித்தேன். நான் வந்து நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படிலாம் நான் கண்டிப்பாக ஒரு நாள் கூட நான் யோசிச்சதே கிடையாது. ஆனால் குழந்தைங்க கூட அன்பாக நான் வளர்க்குறேன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவர் இல்லாமல் இந்த குழந்தைங்க எனக்கு கடவுள் கொடுக்கல. ஒவ்வொரு நாளும் குழந்தைங்கள பார்க்கும்போது அவரோட எண்ணம் எனக்கு தோணுமா தோணாதா? எவ்வளோ நான் வெறுப்பை ஏற்படுத்தி எவ்வளோ நான் வெறுக்கணும்னு நினச்சா கூட ஏதோ ஒரு சூழ்நிலை ஒரு நாளைக்கு பத்து வாட்டி நினைக்க வைக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொறுமையை கொடு கடவுளே அப்படின்னு தான் நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி எங்களை பற்றி யாரை பற்றியுமே இப்போ அக்காவோட பெரிய பொண்ணு பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகிற ஏஜில் இருக்கா, கல்யாண வயசில் இருக்கா. ஒரு கிராம் நகை அந்த பிள்ளைக்கு சேர்த்து வைக்கலை. இப்போ பொ பொதுவாக சொல்கிறேன், கல்யாணம்னு ஒன்றுனாலே நகைன்னு ஒன்று சேர்த்து வைக்கணும். நம்ம வீட்டில் இருக்க பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் சேமிப்பு எதுவுமே கிடையாம இன்னொரு லைஃப் வாழணும் அப்படின்ற அளவுக்கு உங்கள் மென்டாலிட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் எங்கள் கூட வந்து பொய்யா வேஷம் போட்டு வாழ்ந்துருக்கீங்க. அதுதான் நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்வேன் மாமா. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, நான் வந்து படிக்க வச்சிங்க, ஓகே, நான் அதை நான் மறக்க மாட்டேன் என்றைக்குமே. படிப்பு வந்து நீங்கள் தான் கொடுத்தீங்க, சரிங்களா? ஆனால் நான் படிக்கலைன்னா நான் பாஸ் ஆக முடியுமா, இல்லை வேலைக்கு தான் போக முடியுமா? யோசிச்சு பாருங்கள். என்னோட முயற்சி ஒன்று இருக்குல்ல. நீங்கள் என்னவோ எனக்கு எல்லாமே பிச்சை போட்ட வாழ்க்கையை நான் வாழ்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, அது என் காதுக்கு வந்திருக்குது. நீங்கள் இருக்கிற இடம் நான் கண்டுபிடிச்சி வரணும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னைக்கு காலைல யோசித்தேன், வேண்டாம், அந்த மாதிரி எங்கேயுமே போக தேவையில்ல, எங்கே சந்தோஷமாக வாழ்றீங்களோ வாழ்ந்துக்கோங்க. பதினோரு வருஷம் உழைச்சி வாழ்ந்த என்னையும் சந்தோஷமாக வச்சுக்கல. எங்கள் அக்காவுக்கு பதினாறு பதினாறு வருஷம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கல்யாணம் ஆகி நாலு வருஷமும் மூணு வருஷமும் கழிச்சு என்னை பண்ணிக்கிட்டாரு. அப்போ அவளையும் சந்தோஷமாக வச்சுக்கல. மூணாவதாக ஒருத்தி கூட நீங்கள் போய் வாழ்கிறீங்க அப்படின்னா அந்த பிள்ளைய வந்து நீங்கள் சந்தோஷமாக இருங்க. நான் வந்து வந்து உங்கள் சாபமோ எதுவுமே நான் விடலை. அந்த பிள்ளைங்களை எப்படி நான் வளர்க்குறேன் அப்படின்றத டெய்லி மீடியாவில் அப்டேட் பண்ணணும். நீங்கள் பார்க்கணுன்றதுக்காகவே வியூஸ் போது போகல, நீங்கள் பார்க்கணுன்றதுக்காகவே அப்டேட் பண்ணணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். எதனால் தெரியுமா?
ஒரு சின்ன குழந்தை, ரெண்டு கை குழந்தைய விட்டுட்டு போயிருக்கீங்க. ஃபினான்ஷியல் எப்படி சம்பாதிப்பேன், வீட்டு வேலையை நான் எப்படி செய்வேன், இந்த பிள்ளைங்களையும் நான் பார்த்துக்குவேன். ஒரு கடைக்கு போனால் கூட ஃப்ரெண்ட்ஸ் எக்ஸாம்பிள் என்ன தெரியுமா ஆகுது, இந்த ஷோல்டர் அப்படியே வலி எடுத்து போகுது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரு பக்கம் கட்டப்பை பிடிச்சிக்கிட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கின்னு, தம்பி இடுப்பில் தூக்கிக்கின்னு, பாப்பாவையும் கையில் ரோட்டில் எங்கன்னா வண்டி எங்கேயா போயிடுமோ அங்கே போயிடுமோன்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோட அவளையும் ஒரு சைடு பிடிச்சிக்கின்னு போயிட்டு வரேன். காலையில் கூட வண்டியை ஸ்கூலில் போய் விட்டுட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இவன் வந்து எங்கே திரும்ப முறுக்கிட்டு வரணும், வண்டி எந்த கிடையாது. இது வேறு நீங்கள் எல்லோரும் கேட்குறீங்க, கடன் வாங்கின்னு போய் விட்டு வரேன். ஏன்னா சும்மா கேட்டு ஸ்கூலில் உட்கார வச்சுட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ராப்பராக நான் இன்னும் சேர்க்கல ஸ்கூலில். அவள் படிப்பு வீணாயிடும், ப்ளீஸ் டீச்சர் அடுத்த வருஷம் நம்ம வந்து ஒன்றாவதுலேருந்து கூட போட்டுக்கலாம், ஒன்றாவதாக படிச்சிருந்தா ஒன்றாவதுல ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா ஆனால் கூட பரவாயில்ல, ஒன்றாவதுலேருந்து கூட நான் திரும்பி போட்டுக்கிறேன், ப்ளீஸ் டீச்சர். வீட்டில் இருந்தால் சுத்தமாக அவள் மதிக்க மாட்றா, எஜுகேஷனே மறந்துடுது அப்படின்னு கெஞ்சி விட்டுட்டு வந்திருக்கேன். இவனை முன்னாடி நிற்க வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட நிற்கல. இது வரைக்கும் இவனெல்லாம் நிற்க வச்சு நான் ஓட்டினதில்லை. மனசில் ஒரு தைரியத்தை வளர்த்துக்கிட்டு நான், இனிமேல் நமக்கு யாரும் கிடையாது, நம்ம யாரும் நம்பி இல்லை, நம்ம பசங்களை நம்ம தான் வளர்க்கணும், நம்ம வந்து நல்லா இருந்தால் தான் பிள்ளைங்களை வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக ஓட்டிகிட்டு போனேன். அன்றைக்கி நான் கீழே விழுந்து வாரினேன். அதே பயம் திரும்ப மனசில் வந்துருச்சுன்னா எப்படி ஓட்ட முடியும்? அந்த பயத்தை போக்கணும், நம்மளால் முடியும்னு நினைக்கணும் அப்படின்னு நான் ஒரு தைரியமாக ஓட்டிகிட்டு போகிறேன். வீட்டுக்கு தேவையான எல்லா மல்லிகை சாமான்லேருந்து எல்லாமே நான் தான் பார்க்குறேன், நான் தான் வளர்க்குறேன். இந்த ரெண்டு மாதத்துல பெரிய சாதனை அப்படிலாம் கிடையாது, நான் தான் எல்லாமே செஞ்சுன்னு இருக்கிறேன். சரிங்களா? நீங்கள் இதை மாதிரி வளர்க்க வேண்டிய வயசில், ஒரு அப்பா பாசம் கெட்டிய வயசில் நான் வந்துட்டேன். நீங்கள் ஆனால் எதுவுமே செய்யணும்னு உங்களுக்கு தோணலை, எதுவுமே பண்ணலை. ஒருவேளை அந்த வீடு விற்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் வருவேன். ஏன்னா இந்த அளவுக்கு நீ ஜாலியாக இருக்கும்போது நான் ஏன் என் பசங்களுக்கு விடணும்? ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ அதையாச்சும் கொடுங்க என் பசங்களுக்கு அப்படின்னு நான் கேட்டு வாங்கின்னு வந்து நான் பேங்க்கில் போட்டு வச்சுக்குவேன். என் செலவுக்கு என்னால் உடம்பு முடியல, இப்போ ஒரு மாதம் நான் வேலை செய்யலை, படுத்து தூங்குறேன், அந்த வீடு விற்ற காசு கொடுங்க. கடை இருக்குது, அப்புறம் எல்லா தண்ணி கேன் வண்டி எல்லாமே இருக்குது. அங்கே கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது லட்சம் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதில் ரெண்டு லட்சமாவது உன் கூட வாழ்ந்த வாழ்க்கைக்கு எனக்கு கொடு. அப்படி இல்லையா நான் வந்து கோர்ட்டில் எந்த ஸ்டேஜில் எப்போ எனக்கு ஆக்ஷன் எடுக்கணும்னு தெரியும், அப்போ போய் நான் எடுத்து என்ன தேவையோ அதை நான் ஃபினான்ஷியலாக என் பசங்களுக்கு நான் வாங்கிக்குவேன். என்னால் முடியலன்னும் போது ஒரு சுச்சுவேஷன் வருது, என் உடம்பு சரியில்லை, நான் படுத்த படுக்கை ஆகிறேன், ஏன்னா யாருக்கு எப்போ என்ன நடக்கும் தெரியல. இப்போ நான் எந்த சொத்து பத்து சேர்த்து வைக்கல, என் அப்பா அம்மா எனக்கு கை கொடுக்கல. எங்கள் அம்மா சொன்ன ஒரு கொஷின் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், நீ எவனை நம்பி போனியோ அங்கேயே போம்மா, அப்படியே போய் பொறுக்கி வாழ்க்கை வாழு, எதுக்கு எங்கள் வீட்டு வாசல் வர, எதுக்கு எங்களை தேடி வரேன்னு கேட்டாங்க. அவங்க சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரையும் நான் வந்து குறிப்பிட்டு செய்யாதீங்கலாம் சொல்லலை.
அவங்க எல்லாரும் பண்ணாத தப்பாக நம்ம பொண்ணு பண்ணிடுச்சு, அதுக்கு ஒரு கை கொடுத்து தூக்கி விடணும்னு நினைக்கல. யா எந்த ஊர் யார் பேருன்னே தெரியாத ஒரு ஊரில் வந்து தைரியமாக வீடு எடுத்து குழந்தைங்கள நான் வளர்க்குறேன். எந்த ஒரு ஆதரவும் கொடுக்காத யாருமே எனக்கு வேண்டாம். எனக்கு கடவுள் கொடுத்த ஒன்றே ஒன்று என் படிப்பு தான். அந்த படிப்பை வச்சு மட்டும்தான் நான் மேலே வரணும்னு ஆசைப்பட்றேன். அவர் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். இதுதான் என்னோடய பதில். தயவு செஞ்சு திரும்ப திரும்ப அவரை பற்றி பேசாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கேட்க கேட்க எனக்கும் நினைக்க தோணுது, எனக்கும் வந்து பல யோசனைகள் வருது, சரிங்களா? நான் அவர் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் நான் நினைக்கல. எங்கனால நல்லா இருந்துட்டு போ, அவ்வளோதான். நாங்கள் எப்படி இருக்கோம் என்னன்னு சொல்லி எங்கள் வாழ்க்கையை கடவுள் பார்த்துக்குவார், அவ்வளோதான். தன்னம்பிக்கையோடு நான் வாழ்ந்துட்டு போயிடுவேன்.